Welcome to Sethu Chithra kitchen. இந்த மாதிரி ஒரு டெசர்ட்டை இதுவரை நீங்கள் சாப்பிட்டு இருக்க மாட்டீங்க. அவ்வளோ அற்புதமாக சூப்பராக இருக்கும். இந்த gulab jamun போட்டு இந்த மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்களேன், உங்கள் வீட்டில் பாராட்டு நிச்சயம். இது எப்படி செய்யறது அப்படிங்கிறத இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். இது வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்கு வரையும் ரொம்ப ரொம்ப இது பிடிக்கும். இதுக்கு நான் வந்து சர்க்கரை இல்லாத பால்கோவா எடுத்திருக்கேன். நான் ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். இது எங்கே கிடைக்கும் அப்படின்னா எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்கிது. அந்த பால், அந்த மில்க் பூத் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஆவின் பூத், அந்த மாதிரி இடத்துலலாம் இது கிடைக்குது. சர்க்கரை இல்லாத கோவான்னு கேட்டாலுமே இது கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு அந்த கோவா வாங்கின்னு இந்த மாதிரி ஸ்மூத்தாக ஃபஸ்ட்டு தேய்ச்சி எடுத்துடணும். அதில் சின்ன சின்ன கட்டிலாம் இருக்கும், அதெல்லாம் இருக்கக்கூடாது. அதனால நல்லா தேய்ச்சி பிசைஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா மைதா சேர்க்கணும். மைதா வந்து ஒரு 100 கிராம் நான் சேர்த்துருக்கிறேன். 1/4 கிலோவுக்கு ஒரு 100 கிராம் நான் சேர்த்துட்டேன். சேர்த்து அதையும் நல்லா சேர்த்து பிசைய, அந்த கையிலலாம் ஒட்டாத அளவுக்கு இந்த மாதிரி ஸ்மூத்தாக பிசைஞ்சிட்டு ஒரு ஈர துணி வச்சு ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். அதுக்கப்புறம் என்ன வேலை பண்ணணுமோ அதை நம்ம செஞ்சிடலாம். நான் பால் வந்து 1/2 லிட்டர் எடுத்திருக்கேன். அதை அடுப்பில் வச்சு அதை காய வச்சிடுறேன். இன்னொரு கண்டெய்னரில் ஒரு கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதுவும் 1/4 கிலோ சர்க்கரை தான். 1 கிலோ கப்புக்கு 3 கப் தண்ணி விடுறேன். தண்ணி விட்டுட்டு அடுப்பை வந்து ஆன் பண்ணக்கூடாது. இப்போது அந்த ஃபஸ்ட்டு அந்த சர்க்கரையை நல்லா கரைச்சிக்கங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்ச அதுக்கப்புறம்தான், கரைஞ்சிட்டுக்க அதுக்கப்புறம்தான் அடுப்பை ஆனில் வைக்கணும். அது வரையும் அடுப்பை ஆன் பண்ணாதீங்க. முதல்ல சர்க்கரை கரையட்டும். பாருங்க, அடுப்பை நான் பற்ற வைக்கல. முதல்ல கரைஞ்சிட்ட அப்புறம்தான் நான் அடுப்பை பற்ற வைப்பேன். ஃபஸ்ட்டு என்னுடைய வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷன் எடுத்து விடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு காட்டும், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். இது வந்து கம்பி பதம் வரணும்லாம் கிடையாது, சர்க்கரை கரைஞ்சாலுமே போதும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுது. நல்லா இந்த இது ஊறிடுது. gulab jamun எப்படி பிடிக்கணும் அப்படின்றதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த ரவுண்டாக பிடிக்கணும். ஒரு சிலர் சிலிண்டர் ஷேப்பில் பண்ணுவாங்க, அது அவங்கவுங்க இஷ்டம்தான். இப்போ நீங்கள் அந்த gulab jamun எப்படி இருக்கணும்னா, இந்த மாதிரி உருட்டி இப்படி அமுத்தி பார்த்தா பிளவே வரக்கூடாது. இந்த பாருங்கள், இப்படி அமுத்தி பார்க்குறேன் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும், பிளவே வரக்கூடாது. இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு வைக்கணும். இப்போ எல்லாத்தையும் நான் குலோப் ஜாமுன்களாக நான் அந்த ரவுண்ட் ஷேப்லேயே நான் உருட்டி போட்டுடுறேன். உங்களுக்கு சிலிண்ட்ரிக்கல் ஷேப் வேணால் கூட அந்த மாதிரி கூட உருட்டிக்கோங்க, அவங்கவுங்க இஷ்டம்தான். எல்லாத்தையும் நான் உருட்டிட்டேன்.
இப்போ அந்த சிரப்பில் ஏலக்காவை நான் போட்டேன். சர்க்கரை எல்லாமே கரைஞ்சிடுது, நான் எடுத்து வச்சுட்டேன். இப்போ அடுப்பில் எண்ணெய் விட்டுருக்கிறேன். எண்ணெயை இந்த மாதிரி சொயட்டி விட்டுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் குலோப் ஜாமுன் போட்டிங்கன்னா அந்த உருண்டை போட்டிங்கன்னா அடியில் அப்படியே போய் உட்காராது. இந்த மாதிரி கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் குலோப் ஜாமுனில் போடுங்க. அதுவும் இல்லாமல் எண்ணெய் வந்து ரொம்ப மீடியமாக ரொம்ப ஸ்லோவில் தான் இருக்கணும் அடுப்பு. எல்லா குலோப் ஜாமுன் அந்த உருண்டைகளும் குலோப் ஜாமுன் உருண்டைகளும் இதில் நான் போட்டுட்டேன். போட்டு இப்போ கரண்டி வந்து பார்த்து உடனே கரண்டியை விட்டிங்கன்னா அவ்வளோதான், உடஞ்சிடும். கரண்டியெல்லாம் உடனே விடக்கூடாது. இந்த கொஞ்சமாக தான், அதாவது இது நல்லா வெந்து மேலே அப்படி வரும்போது தான் அந்த கொஞ்சமாக அப்படியே என்ன பண்ணுங்க, ஷேக் பண்ணி கொடுங்க. இந்த மாதிரி லைட்டாக ஷேக் பண்ணுங்க. அதுவாக வெந்துது பாருங்கள், மேலே வந்துடுது பாருங்கள். இந்த டைமில் அப்படியே ஜென்டிலாக அப்படியே கரண்டியை விட்டு அப்படியே ஷேக் பண்ணுங்கள். அது கூட நான் எப்படி பாருங்கள், மேலே தான் நான் வந்து அப்படியே திருப்பி விடுறேன் கொஞ்சம் கொஞ்சமாக. இது நல்லா கோல்டன் ப்ரௌனில் வரட்டும், கலர் சேஞ்ச் ஆகட்டும். இந்த பாருங்க, கலர் சேஞ்ச் ஆகிடுது. இன்னும் கூட கொஞ்சம் கலர் வரணும். நீங்கள் ரொம்ப கலராக விட்டிங்கன்னா பிளாக் கலர் ஆகிடும். அப்படி விட்டிங்கன்னா அது வந்து காலா ஜாமுன் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது இந்த மாதிரியே திருப்பி இந்த மாதிரியே சுழட்டி விடுங்க. இப்போ நல்லா சூப்பரான கலர் இது பாருங்க வந்துடுது. இதான் கரெக்டான ஒரு கலர் குலோப் ஜாமுனுக்கு. இப்போ நான் இதெல்லாம் எடுத்துடுறேன். எடுத்துட்டு அந்த சிரப்பில் நான் போடுறேன். இந்த ஸ்வீட் ஒரு தடவை நீங்கள் பண்ணிங்கன்னா அடிக்கடி இப்படியே செய்வீங்க. அது மட்டும் இல்லாமல் இதை செஞ்சுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு கூட நீங்கள் சர்வ் பண்ணலாம். வீட்டில் வந்து கெஸ்ட் யாருன்னா வந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்ப சூப்பராக உங்களை நல்லா பாராட்டுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த ஸ்வீட்டு, இந்த டெசர்ட். இது எல்லாமே எடுத்துட்டு நான் அந்த சிரப்பில் போட்டேன். ஒரு அரை ஹவர் அப்படியே விட்டுடுங்க, டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுடுங்க. இப்போ ஒரு கடாயில் நெய் நான் விட்டுருக்கேன். முந்திரி வந்து ஒரு கைப்பிடி நான் எடுத்திருக்கேன். முந்திரி கொஞ்சம் லைட்டாக செவந்து வந்த உடனே திராட்சையை நான் இதில் சேர்க்குறேன். இந்த திராட்சை வந்து நல்லா பலூன் ஷேப்பில் அப்படி உப்பி வரணும். இது நல்லா உப்பி வந்துடுது. இப்போ இதெல்லாம் நான் எடுத்துட்டு நான் சேமியா வச்சுருக்கேன். அந்த சேமியாவை இதில் போட்டு நான் வறுக்க போகிறேன். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்வீட் தான்.
இதுக்கு மேலே சேமியாவை நான் கொட்டிடுறேன். அந்த சேமியா வந்து இந்த நெய்யோட கொஞ்சம் வறுபடணும். நல்லா வறுபட்ட உடனே கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இந்த வறுபட்டுடுது. இந்த கலர் பாருங்கள், நல்லா வறுபட்டதுன்னா அது இந்த மாதிரி ஒயிட்டாக வந்துடும். இப்போ தண்ணி கொஞ்சமாக தான் நான் விடுறேன். அதாவது அந்த சேமியா நனைகிற அளவுக்கு தான் நான் தண்ணி விடுறேன். இந்த சேமியா இதில் வேகணும். ஏலக்காய் இதுலேயும் கொஞ்சம் ஏலக்காய் தூள் நான் சேர்க்குறேன். நல்லா இது வேகட்டும். இது வெந்ததுக்கப்புறம் தான் சர்க்கரை சேர்க்கணும். ஏன்னா முதல்ல நீங்கள் சர்க்கரை போட்டிங்கன்னா இந்த சேமியா வந்து வேகாது. அதனால் இந்த சேமியா வெந்ததுக்கப்புறம் நான் சர்க்கரை உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த அளவுக்கு சர்க்கரையை நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1 கப்பு அதான் சேர்க்குறேன். நல்லா வெந்துடுது. இந்த சர்க்கரையும் கரைஞ்சி வந்துடுது. இந்த டைமில் காய்ச்சி ஆற வச்சுருக்கிற பாலை இதில் நான் சேர்க்குறேன். பால் வந்து ஒரு 2 கப்பு அளவு பால் நான் சேர்க்குறேன். இது வந்து ஆற ஆற நல்லா கெட்டி பட்டுடும். இப்போ வறுத்து வச்சுருக்கிற நட்ஸ் எல்லாம் நான் இதில் சேர்த்துட்டேன். அவ்வளோதான். நான் வந்து ஸ்டவ்வையும் நான் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இது கூட பாதாமை நான் வந்து சின்ன சின்னதாக ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்க்குறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். பாதாம் சேர்த்தா சேருங்க, இல்லைன்னா விட்டுடுங்க. நீங்கள் வந்து இது கூட கண்டென்ஸ்ட் மில்க் கூட நீங்கள் சேர்க்கலாம், அது உங்கள் இஷ்டம்தான். நான் சேர்க்கலை, என்கிட்ட இல்லை, நான் சேர்க்கலை. இருக்கிறவங்க சேர்த்துக்கோங்க. அப்புறம் இந்த gulab jamun, நான் செஞ்ச gulab jamun பாருங்கள், சும்மா என்ன அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்கு. இதை நான் உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். நல்லா ஊறிடுது பாருங்க. பா, செம்ம சாஃப்டாக சூப்பராக வந்துடுது. அந்த ஜீராவெல்லாம் நல்லா சக் பண்ணிடுது. இதை பாருங்கள் எப்படி சக் பண்ணிடுது பாருங்கள். இது ஒரு அரை ஹவர் அப்படியே விட்டாலுமே போதும், சூப்பராக நல்லா ஊறிடுது. இப்போ அந்த குலாப் ஜாமுன்களை இந்த டெசர்ட்டில் அப்படியே வச்சுடுங்க. வச்சுட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுடுங்க. ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு ஃபங்க்ஷனில் வந்து நான் இதை செஞ்சுருந்தாங்க. நான் ஒரு ஃபங்க்ஷன் போயிருந்தப்போ அவ்வளோ நல்லா இருந்தது. சூப்பரான டெசர்ட் ரெடி ஆகிடுது. இதை நான் இந்த பாருங்கள், இந்த மாதிரி பவுலில் அப்படி வச்சு நீங்கள் கொடுத்தீங்கன்னா யாருமே வேணான்னே சொல்ல மாட்டாங்க. இப்போ இந்த ஐஸ்கிரீமில் கூட அந்த gulab jamun வச்சு அது கொடுக்குறாங்க, ரொம்ப நல்லா இருக்குது. அந்த ஸ்வீட்டும் அவ்வளோ நல்லா இருக்குது.
இந்த மாதிரி இந்த பவுலில் போட்டு கொடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் சாப்பிட்டு பார்த்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். நானும் ஒரு சின்ன கப்பில் நான் எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், அதை நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. அப்படியே இந்த சேமியாவோடு எடுத்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. அது கூட நட்ஸையும் சேர்த்து சாப்பிட்டா A1. இதை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். சூப்பரான டெசர்ட் ரெடி ஆகிடுது. நான் இதை என்ஜாய் பண்ணி நான் இதை சாப்பிட போகிறேன். Thank you.